அனைவருக்கும் எங்களின் சேனலின் சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு, இன்றும் நமது காவல் தெய்வமாகவும் பலரின் குல தெய்வமாகவும் விளங்கும் கருப்பசாமியின் அம்சத்தில் பிறந்திருக்கும் மிக முக்கியமான 5 ராசிக்காரர்களை பற்றி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். இப்ப நாம பார்க்கக்கூடிய இந்த 5 ராசிக்காரர்களுக்கும் பிறவியிலேயே கருப்பசாமியின் முழுமையான அருளையும் பெற்றே பிறந்திருப்பார்கள் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்குங்க. அதனால கருப்பசாமியின் அம்சத்தில் பிறந்த அந்த 5 ராசிக்காரர்களும் யார் யார் அப்படின்னு தெரிஞ்சுக்க இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. அது கூடவே இந்த பதிவில் நாம கருப்பசாமி அவதரித்த ராசி நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்க போறோம். அதனால இந்த பதிவின் மூலமா கருப்பசாமியின் அம்சங்கள் பெற்றவரா என்பதை தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய ராசி என்ன என்பதையும் கமெண்ட்ல பதிவிடுங்க. வாங்க இப்ப பதிவுக்குள்ள போகலாம். கருப்பசாமி என்பவர் தமிழ்நாட்டில் வழிபடப்படும் முக்கியமான ஒரு காவல் தெய்வங்களில் ஒருவர். கருப்பன் அல்லது கருப்பண்ண சுவாமி என்றும் இவர் அழைக்கப்படுவார். பலரின் குலத்தை காத்து தரும் குல தெய்வங்களில் ஒருவராகவும் விளங்குகிறார். பொதுவாக கருப்பசுவாமிக்கு எந்த ஒரு ராசி நட்சத்திரங்களும் கிடையாது அப்படின்னு சொல்லப்பட்டாலும் சில ஆன்மீக பேச்சாளர்கள் மற்றும் ஜோதிடர்கள் கருப்பசாமியை ஒருவரின் ராசிக்கு உரித்தான தெய்வமாக குறிப்பிட்டு பேசுவதுண்டு. அந்த வகையில ஒரு குறிப்பிட்ட ஜோதிட குறிப்பில் கருப்பசுவாமி அவதரித்த ராசி நட்சத்திரம் கூறப்பட்டிருக்கு. இது எந்த அளவுக்கு உறுதியான தகவல் என்று தெரியாமல் போனாலும் பல பக்தர்களாலும் இது நம்பப்படுவதால் இது நாமும் எடுத்துக்கொள்வது தவறில்லை. அந்த சமயம் ஜோதிட சாஸ்திரங்களின்படி குறிப்பிட்ட ராசிகளுக்கு கருப்பண சுவாமியின் பார்வையும் ஆதிக்கமும் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த வகையில் கருப்பசுவாமியின் ராசி விருச்சக ராசி, அனுசம் நட்சத்திரம் ஆகும். அந்த வகையில்தான் கருப்பசுவாமியின் அம்சத்தில் பிறந்த முதல் ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். இந்த விருச்சக ராசியில் பிறந்த ஆண்கள் பெண்கள் அனைவருக்குமே கருப்பண சுவாமியின் அருள் 100% கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால் இவர்களிடம் அதிக துணிச்சல், வீரம், விவேகம், பிறருக்கு உதவும் குணங்கள் அதிகமாக காணப்படும். மேலும் இந்த விருச்சக ராசியில் பிறந்த நபர்களுக்கு பெரும்பாலும் கருப்பசுவாமி தான் குல தெய்வமாக விளங்குகிறார். நண்பர்களே, உங்களுடைய குலதெய்வம் யார் என்பதையும் மறக்காமல் கமெண்ட்ல பதிவிடுங்க.
அடுத்து இரண்டாவது ராசிக்காரர்கள் கன்னி ராசிக்காரர்கள். கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு இயல்பாகவே கருப்பசுவாமியின் குணாதிசயங்கள் காணப்படுமாம். இவர்களின் வாழ்வில் அடிக்கு மேல் அடி விழுந்து துன்பங்களை சந்தித்து வந்தாலும் கருப்பசாமியின் அருள் இருப்பதால் அனைத்து துன்பங்களையும் சமாளிக்கும் ஆற்றல் பெற்றவர்களாக இருப்பார்கள். அடுத்து மூன்றாவது ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். இவர்கள் மன வலிமை பெற்ற ராசியாக இருப்பதால் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு கருப்பசுவாமியின் துணை எப்போதும் இருக்குமாம். ரிஷபராசிக்காரர்கள் கருப்பசாமியை வழிபட்டு வந்தால் வாழ்வில் மேலும் மேலும் நற்பலன்கள் கிடைக்கும். அடுத்து மூன்றாவது ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். இவர்களுக்கு ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருப்பதால் தான் கருப்பசுவாமியின் அருள் அதிகமாக கிடைக்கக்கூடிய ராசியாக இருக்கிறார்கள். அடுத்து ஐந்தாவது ராசிக்காரர்கள் தனுச ராசிக்காரர்கள். இந்த தனுச ராசியில் பிறந்தவர்கள் குலதெய்வம் அனுகிரகம் பெற்றவர்கள் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த வகையில்தான் கருப்பசுவாமியின் அருள் தனுசு ராசிக்காரர்களுக்கு அதிகமாக இருக்குமாம். இந்த ஒரு பதிவானது உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறோம். நம் சேனல் பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. கூடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் செய்து விடுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். அடுத்த ஒரு பதிவு சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.